வணக்கம் நண்பர்களே, புக் அண்ட் ரீடர்ஸ் சார்பாக தினமும் ஒரு சிறுகதையோட பயணிச்சுட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நாம பார்க்க வேண்டிய அடுத்த சிறுகதை என்னன்னா, இறந்த காலம் இறந்தே போகட்டும் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. இந்த சிறுகதை ஆசிரியர் ஒரு கவிஞர், உலகை ஆளக்கூடிய ஒரு முக்கியமான கவிஞரில் ஒரு நல்ல கவிஞர் தான் வைரமுத்து. வைரமுத்தை பற்றி உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். அவருடைய சொல்லாடலும் சரி, ஒரு கவிதையாடலும் சரி, வார்த்தையை கையாளுற விஷயமும் சரி, அது எல்லாமே நம்மளை வந்து அப்படியே இழுத்து போடும், கட்டி போடும். அவருடைய வரிகளுக்கு நீ நான் எல்லாருமே அடிமையாக இருக்கும். அவ்வளவு எளிமையான ஒரு கவிதையை எழுதி, ஒரு சிக்கலான கவிதையை எழுதியும் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதும் ஒரு வாழும் கவிஞராக இருக்கக்கூடியதான் வைரமுத்து. வைரமுத்துடைய ஒரு சிறுகதை தாங்க இறந்த காலம் இறந்தே போகட்டும் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. இந்த சிறுகதை வந்து ஒரு சோகமான நிகழ்வு தான் தொடங்குது. அதாவது இந்த சிறுகதை மூலமாக நல்ல படித்த மனிதர்கள் செய்யக்கூடிய விஷயத்த சில படிக்காத அனுபவசாலிகள் எவ்வளோ எளிமையாக அதை கையாளுறாங்க ஒரு விஷயத்த அப்படிங்கிறத ரொம்ப அடையாளப்படுத்தி காமிக்கிறது தான் அந்த சிறுகதையோட முக்கியமான நோக்கம். சரி வாங்க சிறுகதைக்கு போகலாம். ஒரு சிறுகதை நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்களை மாற்றுது அப்படிங்கிறதுக்கு இந்த சிறுகதையும் உதாரணம். அதாவது செல்லம்மாள் அப்படிங்கிற ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. இந்த இறந்த செய்தி கேட்டு ஊரில் இருக்க எல்லா மக்களும் ஓடி வராங்க. ஒரு புல் பூண்டு கூட கெட்டது நினைக்க மாட்டாள், அவளுக்கு ஒரு இறவா அப்படி சொல்லி ஊரில் இருக்க எல்லாருமே வந்து ரொம்பவும் பதட்டத்தில் ஓடி வராங்க. காட்டில் வேலை செஞ்சவங்க, வீட்டில் வேலை செஞ்சவங்க, உள்ளதை உள்ளபடி போட்டு ஓடி வராங்க. ஊரில் இருக்க ஊர் மக்களும் அவருடைய பெருமையை பேசிகிட்டே இருக்காங்க. ஒரு இறப்பு அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் ஒரு இறந்ததுக்கு அப்புறம் அந்த ஊர் மக்கள் நம்மளை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. இதுதான் ஒரு இறப்புடைய மிகப்பெரிய கதாபாத்திரமாக இருக்குது. அதை தான் இந்த கதையிலையும் கொண்டு வராது இந்த வைரமுத்தையா. அதாவது இந்த இறப்பில் ஊரில் மக்கள் எல்லாருமே வந்து அவளை பற்றி நல்லது சொல்லும் போது ஒரு கிழவி மட்டும் சொல்கிறா, இவளுக்கு என்ன பொழப்பு வந்து முப்பத்தி ரெண்டு வயசாச்சு, கல்யாணம் பண்ணிக்குன்னு சொன்னால் யாருமே பண்ணிக்கல, இப்போ பாரு நாண்டுகிட்டு சாகுற அளவுக்கு அவளுக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது தான் ஊர் மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியுது அவள் உண்மையில வந்து தற்கொலை பண்ணி தான் செத்துருக்கா அப்படின்னு. ஏன் தற்கொலை பண்ணா அப்படின்னு கேட்கும்போது அவருடைய நாத்தனார் வந்து ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க. முத்துப்பாண்டியோடைய, அதாவது முத்துப்பாண்டி அப்படிங்கிறது இவரோட அண்ணன், அண்ணனுடைய மனைவி வந்து அழுதுகிட்டே இருக்கா. ஏன்னு கேட்கும்போது இவளுக்கும் அவளுக்கு தெரிஞ்ச ரகசியம் ஒன்று உண்டு. என்ன ரகசியமாக இருக்கா அப்படிங்கிறது கதையுடைய கடைசியில் வந்து ஆசிரியர் சொல்கிறாரு. அது அந்த காலத்தில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் உண்டு. அதாவது பொண்ணு பார்க்க போகும்போது பொண்ணு தட்டெடுத்து அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு பார்த்துட்டு பொண்ணுக்கு அந்த சாரியை கொடுக்குவாங்கல்ல, அந்த சாரியை உடுத்துட்டு பூ வைக்கும்போது ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்பாங்க. பூ வச்சு தலையை இழுப்பாங்க. ஆ சவுத்தி சௌரி முடியல, நல்ல முடிதான், அவ உடம்புல ஏதாவது மச்சம் இருக்கா, தழும்பு இருக்கா அப்படிங்கிறதையும் ஓடி ஆடி பார்க்கறதையும், ஏன்னா தனக்கு வரக்கூடிய வம்சாவளி வந்து நல்ல விதமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் முத்துப்பாண்டியோட தங்கச்சியும் பொண்ணு பார்க்க வரும்போது அவ வயிற்றுல வந்து பிள்ளை பெத்தவா அப்படின்னு சொல்லி பேர் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஏன் அப்படின்னா வயிற்றுல நிறைய சுருக்கங்கள் இருக்கும். அதாவது குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் வயிற்றுல ஒரு சுருக்கங்கள் வருது. அந்த சுருக்கங்கள் அந்த சுருக்கம் எப்படி வந்துன்னா, இவ சின்ன வயசுல இருக்கும்போது அந்த எள்ளு உருண்டை சாப்பிடுவா. அந்த சாப்பிடும்போது அதிகமாக சாப்பிட்றதுனால அவள் உடம்பு உப்பி போய் கடைசியில் நிறைய மருத்துவம் பார்த்தும் வந்து அது சரியாகலை. கடைசியில் என்ன ஆச்சுன்னா அவள் உடம்பு உப்பி போய் மறுபடியும் வந்து சில லேகியங்கள் எடுத்தனால உடம்பு மறுபடியும் ஒல்லியாச்சு. அதனால வந்த சுருக்கங்கள் பார்க்கும்போது குழந்தை பெத்தவா எப்படி வயிற்றுல சுருக்கங்கள் இருக்குமோ அந்த சுருக்கங்களோடு இருக்கும். இதனால இவளுக்கு வந்து அந்த பதினாறு நாள் காரியம் பண்ணும்போது கூட அந்த எள்ளுருண்டை வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அந்த ஆசிரியர் வந்து அழகாக அடையாளப்படுத்தியிருப்பாரு. இதனால இப்படி போயிட்டு இருக்கும்போது குடும்பத்தில் இருக்க எல்லா பிரச்சனைகளும் முடிஞ்சு யாருமே தூங்கலை. நைட்டு அன்னைக்கு தூங்கிட்டு இருக்கும்போது அந்த செல்லம்மா இருக்காங்களா, செல்லம்மா வந்து செல்லம்மா நினச்சி முத்துப்பாண்டியுடைய மனைவி வந்து அழுதுகிட்டே இருக்கிறா. என்னதான் அழுதாலும் ஒரு கட்டத்தில் தூக்கம் வரும்ல, ஆனால் அவளுக்கு தூக்கம் வரல. ஏன்னா அவளுக்கும் செல்லம்மா செல்லம்மாக்கும் தெரிஞ்ச ஒரு ரகசியம் இருக்குது, இது குடும்பத்தில் யாருக்குமே தெரியாது. இதே மாதிரி முத்துப்பாண்டி பார்க்க வேண்டிய பொண்ணை வந்து இந்த செல்லம்மா போய் பார்க்கும்போது இவ வயிற்றுல ஒரு சுருக்கம் இருந்து அப்போ வந்து இவ காலில் விழுந்து கெஞ்சினா, நான் உண்மையில பிள்ளை பெத்தவ தான், ஆனால் என் குடும்பத்தில் யாருக்குமே தெரியாது, தயவு செஞ்சு நீ ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து கெஞ்சினா. அம்மா நான் எதுவுமே செய்யாமல் என்னை பிள்ளை பெத்தவன்னு சொன்னான், ஆனால் நீ உண்மையில பிள்ளை பத்தவன் ஒத்துக்கிட்ட, அதனால உன்னுடைய பெருந்தன்மை ஏற்றுக்கிறேன், எங்கள் அண்ணனுக்கு நீ உண்மையாக இரு அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா வந்து கிளம்பி வந்துடுவா. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கு திருமண வாழ்க்கை நல்லபடியாக போயிட்டு இருக்கும். அப்போ நைட்டு இவங்க தூங்கிட்டு இருக்கும்போது முத்துப்பாண்டிகிட்ட போய் செல்லம்மா முத்துப்பாண்டியோட மனைவி போய் காலை பிடிச்சி அழுவா. ஐயா என்னை மன்னிச்சிரியா, எனக்கும் உங்கள் அக்காவுக்கும் தெரிஞ்ச ஒரு ரகசியம் இருக்குது, இந்த ரகசியத்தை யார்ட்டையுமே இதுவரை சொல்லலை, ஆனால் அவங்க அக்காக்கே இப்படி ஒரு நிலைமை வரும்போது என்னால் தாங்கவே முடியல, இனிமேல் அந்த ரகசியத்தை மனசில் வச்சுட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லி அவள் காலில் விழுந்து அழுவா. இதை நீ ஏற்றுக்க, ஒருவேளை ஏற்றுக்கலை அப்படின்னா என்னை வெட்டி கூட கொன்னு போடு அப்படின்னு சொல்லி பேசியிருக்கேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இவங்க அக்காவை பற்றி தப்பாக பேசினவங்க எல்லாருமே வந்து இவங்க குடும்பத்தில் போய் சண்டைக்கு போயிருக்காங்க, நிறைய பிரச்சனை நடந்திருக்கு. இப்போ இவ காலில் விழுந்துட்டு அழும்போது கேட்குறாங்க, என்ன இப்போ என்னாச்சு என்ன கேட்கும்போது அவள் சொல்கிறா, நான் ஏற்கனவே வந்து உங்கள் அக்கா என்னை பொண்ணு பார்க்க வரும்போது நான் பிள்ளை பத்தோ அப்படின்னு தெரிஞ்சும் உங்க அக்கா சம்மதம் சொன்னாங்க, உண்மையில் இது அவளோட பெருந்தன்மை அப்படின்னு சொல்லும்போது அந்த முத்துப்பாண்டி சொன்ன வார்த்தை தான் அந்த ஆசிரியர் கொண்டு வர ஒரு அழகான வார்த்தை. அப்படி என்ன வார்த்தை கேட்குறீங்களா? அதாவது பொய் அப்படிங்கிறது ஒரு உயிரை எடுத்துருச்சு ஏற்கனவே, ஏன்னா அவங்க அக்கா உயிரை பொய் எடுத்துருச்சு, இன்னொரு உயிரை ஒரு மெய் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இனிமேல் நடந்தது நடக்க போகிறது எல்லாமே தேவையில்லை, விட்டுரு, இனிமேல் நடக்கிறத மட்டும் நம்ம வாழ்ந்து காப்போம் அப்படின்னு சொல்லி இவளை மன்னிச்சு ஏற்றுக்கிறா. இதோட அந்த கதை முடியுது. அதாவது இந்த கதை மூலமாக நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு விஷயத்த படித்தவங்க சொல்லித்தரதாண்டி ஒரு அனுபவசாலிகள் வந்து ரொம்பவும் ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க. இதுதான் ரியாலிட்டி அப்படிங்கிறத ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஒருத்தவங்க உண்மையாக இருக்கும்போது தான் அவங்க வந்து அவங்க செய்கிற ஒரு விஷயத்தை நம்ம ஏற்றுத்தே ஆகணும். அவங்க உண்மையில பொய் சொல்லியிருந்தாங்கன்னா அப்படி ஒரு விஷயத்தை நம்ம ஏற்றுக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறத இந்த ஆசிரியர் அழகாக காமிச்சிருப்பாரு. இன்னொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.